ஹாய் தமிழ் திரை வியூவர்ஸ், நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து லவ் மேரேஜ் படம். இந்த படத்தோட கதை என்னென்னா, Vikrampirabu அவருக்கு வந்து ஒரு முப்பத்தி மூணு வயசு ஆகுது. ஸோ அவர் வந்து ஒரு வயசுக்கு வந்ததுலேருந்து நிறைய பொண்ணுங்களை வந்து பார்ப்பாங்க. ஒரு ஒரு காரணத்துக்கும் ரிஜெக்ட் ஆகி ரிஜெக்ட் ஆகி வந்துகிட்டே இருக்கும். ஸோ கடைசியாக இப்போ வந்து வெளியூரில் வந்து அவங்க வீட்டில் போய் பொண்ணு பார்ப்பாங்க. ஸோ அங்கே ஒரு பொண்ணு வந்து ஓகே சொல்லியிருப்பாங்க. ஸோ இவங்க வந்து குடும்பத்தோடு அந்த வீட்டுக்கு போய் பொண்ணு பார்க்க போகிறாங்க. ஸோ அங்கே போயிட்டும் எல்லாமே ஓகே ஆகிடுது. பட் ஒரு குடும்பமே அங்கே போயிருந்தால் ஒரு டென்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும்ல, கஷ்டப்பட்டு மேனேஜ் பண்ணி கூப்பிட்டு போயிடுவார். இந்த சுச்சுவேஷனில் அவங்க வண்டி பிரேக் டவுன் ஆகுது. டக்குன்னு கொரோனா லாக்டவுன் போட்டுறாங்க. மொத்த குடும்பமே அங்கே மாட்டிடுது. இதுக்கப்புறமும் அவருக்கு மேரேஜ் நடக்குமா நடக்காதாங்கிறது தான் படத்தோட ஸ்டோரி. படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு கொரோனா லாக்டவுன் டைமில் எழுதின ஸ்டோரி மாதிரியே இருக்குது. ஸோ லாக்டவுனை பேஸ் பண்ணி நிறைய இந்த படம் எழுதியிருக்காங்க. பட் ஒரு படம் நீங்கள் ஒரு ஆடியன்ஸாக பார்க்கும்போது படம் பயங்கர லேக்காக இருக்குது. நிறைய இடத்துல கண்டென்ட் வந்து டெப்த்தாக இல்லை. உங்களுக்கு ஓவரால் படமே ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் தான் சொல்லலாம். என்ன ஒரு காரணம்னு வச்சுங்களேன், ரைட்டிங் வந்து ரொம்ப தவறாக இருக்குது இந்த படம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, கொரோனாவில் எவ்வளோ மாஸ்க்கு, நம்ம எங்கே திரும்பினாலும் மாஸ்க்கு தான் நம்ம பார்த்தோம். ஸோ இவங்க ஒரு ஃபேமிலியாக வீட்டுக்குள்ளே இருக்கும்போது மாஸ்க் இல்லைங்கிறது ஓகே ஒத்துக்கலாம். பட் வெளியே போகும்போது நிறைய இடம் அந்த மாஸ்க்கு அந்த விஷயங்கிற பெருசாக படத்தில் காமிக்கல. இன்னும் டக்குன்னு நீங்கள் கேட்கலாம், ஒன்று ரெண்டு மாஸ்க் காமிச்சிருக்காங்க, அந்த மாதிரி ஒத்த ஒத்த மாஸ்க்கு காமிச்சிருக்காங்க. பட் நம்ம வெளில பார்த்தது பார்த்த ஒரு உலகம் இந்த படத்தில் வந்து காமிக்கல. வெளில போனால் நம்ம எம்டியான ரோட்ஸ் பார்த்தோம், அதெல்லாம் இங்கே வந்து படத்தில் காமிக்கல. வெளில கொஞ்சம் தூரம் போனால் அங்கே ஒரு போலீஸ்கார பேரிகேட் போட்டு நிப்பாட்டியிருப்பாங்க, அதை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து நிறைய நம்ம எல்லாமே அனுபவிச்சோம். அதெல்லாம் இந்த படத்தில் வந்து காமிக்கல. ஒரு சிலதெல்லாம் டயலாக்ல சொல்லிட்டு அப்படியே கடந்து போயிட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து விஷுவலாக காமிச்சிருந்தாங்கன்னா நம்ம கனெக்ட் ஆகி பார்க்க முடியும். அதெல்லாம் நிறைய அந்த படத்தில் வந்து மிஸ் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த சரக்குங்கிறது ஒரு மேட்ரு வந்து கிடைக்காம நிறைய பேர் ரெகுலராக குடிச்சிட்டு இருக்கவங்க எல்லாமே டென்ஷன் ஆனாங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து அதை சரக்கு எப்படி காய்க்கிறதுன்னெலாம் வந்து கற்றுக்கிட்டு பண்ணாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து படத்தில் வச்சுருக்காங்க. பட் என்னன்னா, அது நிறைய டயலாகில் போட்டு சரக்கு கிடைக்கலங்கிறதெல்லாம் எல்லாமே சும்மா ஒரு டயலாகில் விட்டுட்டு டக்குன்னு வந்து சரக்கை காய்ச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ அது காமிக்கும் போது நம்மளுக்கு வந்து அந்த ஆடியன்ஸால் போய் படத்துக்குள்ளே போய் உட்காந்து பார்க்க முடியல, இன்வால்வ் ஆக முடியல. ஏன்னா நீங்கள் வந்து அந்த சரக்கு பண்ணுறாங்களா, ஓகே, இவர் போய் சரக்கு ட்ரை பண்ணுறாரு, கிடைக்கல, அடுத்தது போயிட்டு எப்படி பண்ணுறாருன்னு எங்கேயோ ஒரு இடத்துல போய் கற்றுக்கிறாரு அப்படின்னு நீங்கள் போட்டு கொண்டு வந்தீங்கன்னா அப்போ செட்டாக இருக்கும். எதுவுமே இல்லாமல் டக்குன்னு நீங்கள் அந்த ஒரு சரக்கு ஃபீல் பண்ணி போகணும்னு சீக்கிரம் வேணுங்கிறதுக்காக அந்த சரக்கு டக்குன்னு காய்ச்சிட்டாருங்கிற மாதிரி ஓப்பன் பண்ணது வந்து ஒரு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த படத்துக்கு மிகப்பெரிய மைனஸாக அமைஞ்சிட்டே வந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு கேரக்டர் வந்து இன்டர்வலுக்கு அப்புறம் காணாம போயிடுவா. இவங்க டக்குன்னு ஒரு டயலாக்ல வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோன்னு ஒத்த டயலாக்ல முடிச்சிருவாங்க. அப்புறம் வீட்டில் அந்த பொண்ணை தேடுறதுக்கு இருக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது. ஸோ ஒரு என்ன சொல்றது, யதார்த்தம் வந்து அந்த படத்தில் தெரியல. அதுதான் ஒரு பெரிய மைனஸு.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பொருளாதார பொருளாதாரமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த டைமில் ரொம்ப டைட் டைட்டாக இருந்தாங்க. இப்போ இந்த வீட்டில் வந்து ஒரு திடீர்னு இருபது பேர் வந்து எக்ஸ்ட்ரா வந்து உட்காந்துட்டாங்கன்னா, ஏற்கனவே கொஞ்சம் ஒரு டைட்டான ஒரு வீடு தான். ஸோ சாப்பாடுங்கிற விஷயம் வந்து ரொம்ப ஒரு பிரச்சனை ஆயிரும். ஸோ அதை சார்ந்த நிறைய பிரச்சனைகள், இவங்க வந்து டெய்லி பருப்பு சாதம் தான் போடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சீன் வச்சுருக்காங்க. பட் அது சார்ந்த பிரச்சனைகள். இன்னொன்று, ஃபஸ்ட்டு த்ரீ ஃபோர் டேஸ் நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கிறதுக்கே இல்லை, வழி இல்லாமல் போச்சு. ஸோ அன்றைக்கெல்லாம் எப்படி சமாளித்தாங்க, எப்படி வெளில போனாங்க, இதெல்லாம் சார்ந்த ஏதாவது விஷயங்கள்லாம் வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம். விக்ரம் பிரபுக்கும் இந்த படம் ஒரு அவர் ஃபேன்ஸுக்கும் ஒரு ஏமாற்றமாக இருக்கும். இன்னொன்று படம் டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெக்னிக்கலாக வந்து ரொம்ப சவுண்டாக இல்லாமல் இருக்குது. எஸ்பெஷலி இந்த கேமரா ஒர்க்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லைட்டிங்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மற்ற படங்களில் இருக்கிற கேமரா ஒர்க்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு துளி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ ஓவரால் அந்த படம் வந்து ஒரு பெரிய ஏமாற்றம். கண்டிப்பாக டேரக்டர் வந்து நெக்ஸ்ட் ஃபிலிம் வந்து அந்த கதை திரைக்கதையெல்லாம் இன்னும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு வாழ்த்துறேன். இந்த படத்தில் வந்து கதை வைஸ் ஓரளவுக்கு ஓகே, பட் அதுக்கு மேலே அமைச்ச திரைக்கதை அந்த டெப்த்து வந்து அவர் அந்த ஒரு ஃபீல்டு இறங்குறீங்கன்னு வச்சுக்கலாம், அதுக்குள்ளே டீப்பாக வந்து உள்ளே போகணும். அது மிஸ் பண்ணது வந்து கண்டிப்பாக அந்த படத்தில் ஒரு பெரிய ஏமாற்றம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஃபிலிம் நல்லா பண்ணுவீங்கன்னு வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.